80ஸ்ல இருந்து நியர்லி 2K கிட்ஸுக்கு கூட இந்த மனுஷனை தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டைம்ல WWE so பார்க்க ஆரம்பிச்சவங்களுக்கு கூட இந்த மனுஷனை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சில ஷோஸில் இப்போ கூட சில அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா இவர் பண்ணிட்டு தான் இருந்தார். யா, ஃபார்மர் WWEயோட லெஜண்ட் நம்மளுடைய HOLG HOGAN பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இறந்துருக்காரு. ஸோ மாரடைப்பு காரணமாக பார்த்தீங்கன்னா இறந்துருக்காரு. ஸோ அவரோட வயசு பார்த்தீங்கன்னா 71. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த நியூஸு தெரியவே செய்யாது. ஈவன் நம்ம பார்த்தீங்கன்னா கடை நடத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அப்போ என் ஃப்ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிவிட்டு என்னோட ஃப்ரெண்டாக சும்மா கதை விடாதுக்கு பார்த்தீங்கன்னா வருவான். ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா கடை திறக்கிறப்ப நான் வந்து இன்றைக்கி ஆன்லைனில் வரல. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவன் நான் என் தம்பி ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுட்டு ஸோ நான் கடையை திறக்கிறப்போ தான் ஸோ அவன் வந்துட்டு இவங்க WWEலேருந்து ஒருத்தர் இறந்துட்டாரு பாத்தி அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு நான் நைட்ல இருந்தே ஆன்லைனில் வரல, யாருடா அப்படிங்கிற மாதிரி. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. ஸோ சடன்லி பார்த்தீங்கன்னா ஸோ அவன் எனக்கு அந்த ரீல்ஸில் தான் அனுப்பிவிட்டான். ஸோ நம்ம தமிழ் நியூஸ் சேனல்லே பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ பார்த்தோம்னா தலைவன் பார்த்தீங்கன்னா இறந்துருக்காரு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்கு. ஸோ 80s கிட்ஸில் இருந்து தலைவன் பார்த்தீங்கன்னா வேற லெவலாக பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் என்டர்டெயின் பண்ணார். ஸோ இப்போ கூட WWEல நிறைய அப்பியரன்ஸு பார்ட்னர்ஷிப்னு சொல்லி வேற லெவலில் இருந்த ஒரு மனிதன் தான். ஸோ ஒரு இரும்பு மனிதன் சொல்லலாம். ஸோ இப்போ கூட அவரோட ஃபிசிக் தரமாக இருக்கும். பட் அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உயிரோடு இல்லை. ஸோ உண்மையிலே வருத்தத்தை பார்த்தீங்கன்னா தெரிவிச்சுக்கிட்டேன். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம சேனலோட நிலமை வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. ஏன்னு தெரில, இப்போ போடக்கூடிய வீடியோஸ் எதுக்குமே பெருசாக வியூஸும் போக மாட்டேங்குது, சப்போர்ட்டும் வர மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபும் ஏற மாட்டேங்குது, வாட்ச் ஹவரும் ஏற மாட்டேங்குது. ஸோ நம்ம சேனல் ஆரம்பித்து 1.25 வருடங்கள் ஆகுது. ஆனால் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆக மாட்டேங்குது. ஸோ தயவுசெய்து நீங்கள் பார்க்குற எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் லைக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நம்ம சேனலை சொல்லி ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ அது பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன உதவியாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம அப்டேட் உள்ள போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜேட் டிஃபினி ஸ்ட்ராட்டன் இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ ஜேட் கார்கிலும் நம்மளுடைய டிஃபியும் தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு நடந்த ரசூல் மணியால் பார்த்தீங்கன்னா டெபியூட் ஆகிருப்பாங்க, ஃபஸ்ட்டு டெபியூட்டு. ஸோ ராயல் ரம்பிளில். ஸோ அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ இப்போ இந்த லெவலுக்கு அவங்க மாறுவாங்கன்னு சொல்லி. ஸோ ஈவன் டிஃபினி ஸ்ட்ராட்டன் உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன் ஆகிட்டாங்க. நம்ம ஜேட் கார்கில் இப்போ வேறு லெவலில் ஒரு டாப் ஆஃப் the மவுண்டனுக்கு ஆகிட்டாங்க. ஸோ அதுதான் அந்த ஒரு ராயல் ரம்பிள் பார்த்தீங்கன்னா இவங்களோட கரியரை மாற்றிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. இப்போ அடுத்ததை வந்து இப்போ ஸ்லாமர் சீரியில் பார்த்தீங்கன்னா, அதாவது TNA பார்த்தீங்கன்னா ஸ்லாமர் சீரி அப்படிங்கிற ஒரு எபிசோட் நடத்திருந்தாங்க. ஸோ அது இல்லாமல் ஏஜே ஸ்டைலோட போயிருப்பார். ஸோ ஈவன் இப்போ ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அங்கே போய் ஒருத்தரை பார்த்தீங்கன்னா வளர்த்துட்ட மாதிரி பேசிட்டு இருந்திருப்பாரு. ஸோ அதாவது நீ தான் இந்த இனிமேல் இந்த TNAயோட ஒரு ஃபீச்சர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த மனுஷனோட பேர் தான் லியோன் ஸ்லேட்டர். ஸோ அவர் தான் இப்போ TNAயோட எக்ஸ் டிவிஷன் சாம்பியனாக இருக்காரு. பட் இதில் குறிப்பிட தகுந்த ஒரு விஷயம் என்னன்னா, அந்த லியோன் ஸ்லாட்டருக்கு வெறும் 20 வருஷம் தான் வயசு தான் ஆகுது. ஈவன் அவர் என்னோட ஒரு வயசு தான் மூத்தவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் தலைவன் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சாதிச்சிருக்காரு பாருங்க. ஸோ நான் என்ன என்னது சொல்லன்னு தெரியல. அவன் பார்த்தா அப்படி அவ்வளோ சாதனை உடைச்சிருக்காரு. ஸோ ஈவன் நான் அதை சொல்ல நினச்சேன், ஏன்னா வெறும் 20 வயசு தான். ஆனால் அந்த பையன் வந்து இப்போ டிஎன்ஏவோட ஒரு எக்ஸ் டிவிஷன் சாம்பியன் ஆகிட்டான். அதெல்லாம் சின்ன விஷயம் கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவன் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சோன்னா ஏஜே ஸ்டைல் மாதிரி ஒரு ஃபினாமினல் பார்த்தீங்கன்னா அவர் வளர்த்து விடுற மாதிரி பேசிட்டு போயிருக்காரு. ஸோ இதுக்கு பேர் அவரோட கரியரின் ஸ்டார்டிங்கில் இவ்வளோ பெரிய வளர்ச்சின்னா அதை சும்மா சொல்ல முடியாது. தலைவனுக்கு பார்த்தீங்கன்னா வேறு தான். இவரு பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரெஸ்லராக வருவார். ஸோ இவரை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக அதே ஸ்லாமர் எபிசோடில் நம்ம புள்ளி ரே வந்து நம்மளுடைய ஹார்டி பாய்ஸை வந்து சேலஞ்சு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான ஒன் லாஸ்ட் மேட்சை பார்த்தீங்கன்னா ஸோ கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ டட்லி பாய்ஸ் விசஸ் ஹார்டி பாய்ஸ்க்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸோ டிஎன்எல்ல அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா நடக்க போகும் அப்படிங்கிற மாதிரி ஸோ ஹார்டி பாய் நம்ம புள்ளி ரே வந்து சேலஞ்சு பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக இவங்க ரெண்டு டீமுக்குமான WWEல பல மேட்சஸ் நடந்திருக்கு, தரமான மேட்சஸ் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்கள் யாருக்காவது ஒன் லாஸ்ட் டைம் எங்கள் ரெண்டு டீமுக்கும் நடுவில் ஒரு மேட்ச் நடக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ மறக்காமல் டிஎன்ஏல அக்டோபர் மாதத்தில் போய் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக நம்ம போட்டிருந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம், நம்மளுடைய ரிக் ஃபிளாருக்கு வந்து இப்போ ஒரு ஸ்கின் கேன்சர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா இப்போ அவர் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ரெக்கவர் ஆகிட்டாரு. ஸோ இதுக்கு மேலே இப்போ அவர் ஃப்ரீ ஆகிட்டாரு, கேன்சர் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அடுத்ததாக நம்ம OTC tribal chief Roman Reigns வந்து இப்போ பால்ஹேமான அவரோட இன்டர்நெட் வலைத்தளங்களிலும் பார்த்தீங்கன்னா கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இன்ஸ்டாகிராமில் எந்த மாதிரி ஸ்டோரி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கு சம்மர் ஸ்லாம் மேட்ச் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் நம்ம நினச்ச மாதிரி டேக் டீம் மேட்சாக கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ரோமன் ரெயின்ஸும் ஜேவுஸும் டீமாக இணைஞ்சு பிரான் பிரேக்கரையும் நம்மளுடைய பிரான்சன் ரீடையும் எதிர்கொள்ள போகிறாங்க. ஸோ அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம பிராக் லெஸ்னரை பற்றி தான். ஸோ பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ தெரிய வந்திருக்கு. ஸோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க, அப்டேட்டுன்னு சொன்னீங்க, வேறு இப்போ ஃபோட்டோ தெரிய வந்திருக்குன்னா ஸோ பிராக் லெஸ்னரை பற்றி இப்படி இப்படி இந்த ஒன்றா தான் அப்டேட் வந்துட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஸோ சில அப்டேட்ஸ் இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா WWEக்கு ரிட்டர்ன் வந்துருவாருன்னு வருது. சம்மர் ஸ்லாம் கூட அவர் ஸ்டார்டிங் வர்றது மாதிரி இருக்குது. ஏன்னா WWE வந்து ஓவர் டீஸ் பண்ணுறாங்க. ஸோ இருந்தாலும் நான் அதை கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா வீடியோவில் சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதுக்காக தான் நான் சொல்ல மாட்டேங்கிறேன். பட் பிராக் லெஸ்னரோட டீசர்ஸ் அவர் பார்த்தீங்கன்னா வர்றது பார்த்தீங்கன்னா ஸோ டீசர்ஸ் நடந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் டேனியல் கார்மியர் பிரபலமான ஒரு UFC fighter வேறு, அவர் பார்த்தீங்கன்னா டிகேவோட பேன் லிஸ்ட்டில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பட் பேன் லிஸ்ட்டில் இருக்கிறவரை வச்சு சம்மர் ஸ்லாமில் அதாவது WWE ஏன் டீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தெரிய வரல. ஸோ இப்படி கன்ஃபார்ம் ஆகாத ஒரு விஷயத்த தேவையில்லாமல் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்ல விரும்பலை. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பிராக்கோட டீசர்ஸ் பார்த்தீங்கன்னா நடக்குது அப்படிங்கிறது மட்டும் ஸோ தெரிஞ்சுக்கோங்க. பட் பிராக் லெஸ்னரோட அஃபீஷியல் அப்டேட் என்ன தெரிய வருதுன்னா ஸோ இந்த ஃபோட்டோஸ் மட்டும் தான் தெரிய வருது. பிராக் லெஸ்னர் இப்போதைக்கு இந்த லேட்டஸ்ட் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காரு. அவங்க மகள் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அப்டேட் வந்துட்டு இருக்கு. மற்றபடி அவரோட இங்கிரிட் அப்டேட் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக வர மாட்டேங்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ பார்க்கலாம் அவர் எப்போ ரிட்டர்ன் வராரு அப்படின்னு சொல்லி. அடுத்தது நம்ம பியாங்கா பெலர் பற்றி ஒரு அப்டேட்டு.
ரீசெண்ட் டைமில் நம்ம பியாங்கா பிளாருக்கு விரல வந்து ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருந்தல. ஸோ அதை பற்றி நம்ம பியாங்கா பிளாரை அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க இன்ஜுரி ஆனதுனால தான் ஒரு சில வாரங்களுக்கு மாதங்களுக்கு வரல. பட் சடன்லி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நடந்த எவல்யூஷன் பேப்பருக்கு அவங்க ரிட்டர்ன் வந்துட்டாங்க. ஸோ இருந்தாலும் அதனால பார்த்தீங்கன்னா அவங்களோட கைகள் பார்த்தீங்கன்னா சரி ஆயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ அதுக்கான ஒரு ஆன்சர் தான் பார்த்தீங்கன்னா பியாங்கா பிளார் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் அவங்களுக்கான அந்த விரல இருக்கிற இன்ஜுரி 100% வந்து க்யூர் ஆகலையா. ஸோ அது ஆகிறதுக்கு இன்னும் சில டைம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் அவங்க மேட்ச் பண்ணாங்களான்னா அது பார்த்தீங்கன்னா தெரில. ஸோ பார்க்கலாம், கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா அது சரியாயிருமான்னு சொல்லி நம்ம பியாங்கா பிளார் நம்புகிறாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பியாங்கா பிளாருக்கு அவங்களுக்கு விரல இருக்கக்கூடிய இன்ஜுரி வந்து இன்னும் கிளியர் ஆகலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டெஃப்னி வாக்கரை பற்றி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதாவது WWE கிட்ட இப்போ ஸ்டெஃப்னி வாக்கர் இருக்குன்னு சொல்லி ஸோ மேஜர் பிளானை பார்த்தீங்கன்னா போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. கூடிய சீக்கிரத்தில் WWE வேற லெவலில் ஸ்டெஃப்னி வாக்கரை யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்ததாக நம்ம கோல்டுபெர்க் வந்து இப்போ ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் ஒரு மேட்டரை பற்றி பேசியிருக்காரு. அதாவது நம்ம சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் ஸோ கந்தருக்கும் கோல்டுபெர்க்குக்கும் மேட்ச் நடந்துல. ஸோ அதுதான் WWEல ஸோ கோல்டுபெர்க்குக்கு இருந்த ஒரு லாஸ்ட் மேட்ச். பட் அவரோட ரிட்டைர்மெண்ட் மேட்ச் பற்றி ஒரு சில அப்டேட் இருக்குது, அதை நான் இப்போ தான் சொல்கிறேன் மெயின் ஈவெண்ட்டில். ஸோ இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கோல்டுபெர்க் அவருக்கு அவரே பார்த்தீங்கன்னா அவரோட கையை உடச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ உடஞ்சிடுச்சுன்னா அப்படியே உடஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல வரல. ஸோ ஈவன் அவர் அது ஒரு சில கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த ஒரு கையை பார்த்தீங்கன்னா அவர் டேமேஜ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல வந்திருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரோட ரெஸ்லிங் கரியர்லேயே ஸோ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அவர் பர்டிகுலர் ஒரு நரம்பு வந்து புடைக்கிறதா அவர் கண்குள்ளராக பார்த்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு. ஸோ அது எதுக்காக அவர் அப்படி பண்ணாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் சொல்லலை. அந்த மனுஷன் ஏதோ ஒன்று புலம்பியிருக்காரு. ஸோ அது சொல்லணும்னு தோணுச்சு, அதை சொன்னேன். ஸோ அதாவது நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்தாச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏதோ ஒரு புது அப்டேட் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சேனலை லைக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹைப் பண்ணி ஒரு ஆப்ஷன் காணிக்குது. ஸோ அதை ஹைப் பண்ணி விட்ருங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பூஸ்ட் ஆகுறதுக்கு ஹெல்ப் பண்ணோம். ஸோ இப்போ அங்கே மேஜர் அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். அதுவும் கோல்டு பெர்கை பற்றி தான். ஸோ கோல்டு பெர்க் வந்து இன்னும் ரிட்டையர்ட் ஆகலை. என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாச்சுன்னா, ஸோ கோல்டு பெர்க் வந்து WWEல அவரோட லாஸ்ட் மேட்சை பண்ணார். ஸோ அதுதான் ரிட்டையர்மெண்ட்னு சொன்னாங்க. பட் கோல்டு பெர்க்குக்கு வந்து அது சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஸோ WWE வந்து அதுக்கான ஒரு ஒழுங்கான பார்த்தீங்கன்னா ஒரு முடிவாக கொடுக்கல, ஒழுங்காக அவரை ட்ரீட்மெண்ட்ல அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் இப்போ AEWல இருக்க நிறைய சூப்பர் ஸ்டார் வந்து கோல்டு பெர்க் வந்து வம்பிழுக்கிறாங்க. குறிப்பாக வந்து AEWல ஒரு டாப் சூப்பர் ஸ்டாராக இருக்கிற MJF கூட ஸோ கோல்டு பெர்கை வந்து முடிஞ்சால் சேலஞ்சு பண்ண அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்கு. இன்னொரு சில ஸ்பெகுலேஷனும் கொடுக்குறாங்க. மேபி கோல்டு பெர்க் வந்து ஸோ AEW கூட போகலாம், ஸோ அங்கே போய் அவரோட லாஸ்ட் மேட்சை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி எனக்கு எந்த ஒரு கருத்துமே கிடையாது. ஏன்னா WWEல முடிஞ்சிச்சுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது டன் தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? So Goldberg one last match அப்படிங்கிற மாதிரி AEWல நடந்துன்னா ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தட்டிடுங்க. சார் நாளைக்கு இன்னைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.